அனைவருக்கும் வணக்கம். விருச்சக ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் ஜனவரி 26ஆம் தேதி முதல் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது விருச்சக ராசிக்காரர்களுக்கு ஜனவரி 28ஆம் தேதி முதல் உச்சம் பெறுகிறார் சுக்கிரன். சுகஸ்தானத்தில் வலம் வந்த சுக்கிரன் பூர்வ புண்ணிய ஸ்தானமாகிய 5ஆம் இடத்தில் ராகுவுடன் இணைந்து உச்சம் பெறுகிறாருங்க. இது விருச்சக ராசிக்காரர்களுக்கு முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை வலுவாக உருவாக்கி கொடுக்கிறது. ஏனென்றால் பொதுவாகவே சுக்கிரன் 2, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உச்சம் பெற்று வலம் வரக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் விருச்சக ராசிக்காரர்களுக்கு தொட்ட காரியம் அனைத்தும் துலங்கும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகளை தடைதாமதம் இல்லாமல் சந்திப்பதற்கான முதன்மையான யோகத்தையும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க சுக்கிரன். பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெறக்கூடிய இந்த வேளையில் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள் சுமூகமாக தீர்வு காணப்படும். எதை செய்தாலும் அதை முன்கூட்டியே நன்கு கணித்து திட்டமிட்டு சிறப்பாக செயல்படுத்துவதற்கான முதன்மையான யோகம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள், சிரமங்கள் போன்றவற்றை விலகி மிக சிறப்பான வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் அற்புதமான யோக வாய்ப்புகள் இந்த தருணத்தில் தடை தாமதம் இல்லாமல் விருச்சக ராசிக்காரர்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் கிடைக்கிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் விலகுவதோடு மட்டுமல்லாது விருச்சக ராசிக்காரர்கள் நினைக்கக்கூடிய காரியங்களை கனக்கச்சிதமாக செய்து முடித்து அதன் பலனை முழுமையாக சந்திக்கக்கூடிய வகையில் மிக அற்புதமான யோகம் இந்த தருணத்தில் தடை தாமதம் இல்லாமல் விருச்சக ராசிக்காரர்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. எனவே மிக பெரிய அளவிலான சங்கடங்கள் மறைவதோடு புதிய வாய்ப்பும் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய அற்புதமான தருணமாகவும் அமைய போகிறது. குறிப்பாக கலைத்துறை, அரசியல் துறை சார்ந்த பணிகளில் மற்ற துறைகளை காட்டிலும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உச்சம் பெறக்கூடிய சுக்கிரனின் அமைப்பால் நிறைவான தனலாபத்தையும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியையும் பல மடங்கு உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு அமோகமான யோகம் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக சந்திரன் இந்த வேளையில் நினைப்பதை காட்டிலும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு 2, 3, 4 ஆகிய இடங்களில் நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வளர்பிறை சந்திரனாக மாறி பல நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. குறிப்பாக தைரியஸ்தானமாகிய 3ஆம் இடத்தில் 28, 29 ஆகிய தேதிகளில் வலம் வர போகிறார். அன்றைய தருணங்களில் அமாவாசை நிகழ்வாகவும் பார்க்கப்படுகிறது. முன்னோர் வழிபாட்டை இந்த தருணத்தில் விருச்சக ராசிக்காரர்கள் மேற்கொள்ளும் போது முன்னோர் வழிபாட்டால் பல்வேறு வகையான பித்ரு தோஷம் உள்ளிட்ட பல தோஷங்கள் விலகுவதால் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் விருச்சக ராசிக்காரர்களை தேடி வரும் என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி கொடுக்கிறாருங்க சந்திரன். எனவே மிக பெரிய அளவிலான காரிய வெற்றியும் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது சூரியன் மிக வலுவாக தைரியஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் போது அவருடன் வித்யாகாரகரான புதனும் இணைந்திருப்பதால் புத ஆதித்ய யோகம் நிறைவாக கிடைக்கிறது. முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகள் அனைத்தையும் மூன்று கிரகநிலைகள் ஒன்றாக இணைந்து மூன்றாம் இடத்தை வலுப்படுத்துவதால் விருச்சக ராசிக்காரர்களுக்கு உறுதியாக பல முட்டுக்கட்டையிடக்கூடிய காரிய தடைகள் தகர்த்தெறிவதோடு மட்டுமல்லாது முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் உறுதியாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் தடை தாமதத்தை தொடர்ந்து சந்தித்து வரக்கூடிய விருச்சக ராசிக்காரர்களுக்கு அவை விலகுவதோடு பொருளாதார ரீதியான சிறப்பான வளர்ச்சியை பெறுவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை வலுவாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க வித்யாகாரகரான புதன். புத ஆதித்ய யோகம் சூரியனுடன் இணைந்து நிறைவாக கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் தடையில்லாமல் விருச்சக ராசிக்காரர்களை வந்து சேரும் என்பதில் எந்தவிதமான சிக்கலும் இல்லை. அதோடு மட்டுமல்லாது மிகவும் வலுவாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான செவ்வாயும் அஷ்டமத்தில் நிலை கொண்டிருந்தாலும் வக்ரகதியில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் பெரிய அளவிலான அலைச்சல்கள், சிரமங்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக கட்டுக்குள் வரும். முன்னேற்றத்திற்கு வழிவகை செய்யக்கூடிய வகையில் சிறப்பான நல்ல பல சந்தர்ப்பங்கள் தடை தாமதம் இல்லாமல் விருச்சக ராசிக்காரர்களுக்கு கைகூடுவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. மிக பெரிய அளவில் சந்தித்து வரக்கூடிய சிக்கல்கள், சிரமங்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகுவதோடு புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் ஏற்படக்கூடிய அஷ்டம பாதிப்புகளும் தடைகளும் இந்த தருணத்தில் விலகுவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை ராசியின் அதிபதியான செவ்வாய் அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது முழு சுபகிரகமான குருவும் இந்த வாரத்திற்கு பிறகு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழாம் இடத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெற போகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக சிறப்பான நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளும் அதிர்ஷ்டமும் யோகமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சந்தர்ப்பங்கள் அமைவதற்கான சூழல் உண்டு. எனவே மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகும். பல்வேறு வகையில சிரமப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சூழலில் நல்ல மாற்றம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு உறுதியாக கிடைக்கும். குரு பகவான் இந்த வாரத்திற்கு பிறகு முழுமையாக வக்ர நிவர்த்தி பெற்று வலுவாக சப்தமத்தில் அமருவதோடு மட்டுமல்லாது அவருடைய சுப பார்வை ஜென்மராசிக்கு வலுவாக நிறைவான முன்னேற்றங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் கிடைப்பதால் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவற்றை தகர்த்தெறிந்து மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு அடுத்தடுத்து நல்ல பல நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகத்தை முழு சுபகிரகமான குரு தடை தாமதம் இல்லாமல் அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே மிக பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூடுவதற்கான முதன்மையான யோகம் கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மிகப்பெரிய அளவில் நீண்ட நாட்களாக சந்திக்கக்கூடிய ஆரோக்கிய தொல்லைகள் போன்றவை கட்டுக்குள் வருங்க. ஏனென்றால் சுகஸ்தானத்தை விட்டு இந்த தருணத்திற்கு பிறகு முழுமையாக சனியும் விலக போகிறார். எனவே நீங்கள் நினைப்பதை காட்டிலும் பணிச்சுமை குறையும். உத்தியோகம் சார்ந்த அலைச்சல்கள் இந்த தருணத்தில் குறைய போகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் நன்கு திட்டமிட்டு பல்வேறு வகையான பணிகளை விருச்சக ராசிக்காரர்கள் திறம்படவும் செம்மையாகவும் செய்து முடிப்பதற்கான நல்ல யோகம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. அதோடு மட்டுமல்லாது சனி மிக விரைவில் பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தில் நுழைய போகிறார். எனவே நிரந்தர வேலை வாய்ப்பு, பொருளாதார ரீதியான வளர்ச்சி, முன்னேற்றம் போன்றவற்றை மிகவும் சிறப்பாக சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல பல அடுத்தடுத்து முன்னேற்ற வாய்ப்புகள் உறுதியாக உங்களை தேடி வருகிறது. நிழல் கிரகமான ராகு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சுக்கிரனுடன் உச்சம் பெற்று சுக்கிரன் வலம் வரும்போது அவருடன் இணைந்து சஞ்சரிப்பதால் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை வலு சேர்க்கிறார். புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக விருச்சக ராசிக்காரர்களுக்கு உண்டு. அது மட்டுமல்லாது லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தையும் மிக வலுவுள்ளதாக மாற்றிக் கொடுக்கிறாருங்க மோட்சக்காரகரான கேது. எனவே பல்வேறு வகையான தடை தாமதங்களை தகர்த்தெறிந்து மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளை உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல நிகழ்வுகளை இனிமையாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் விருச்சக ராசிக்காரர்களுக்கு தடை தாமதமின்றி கிடைக்கிறது என்பதை மோட்சக்காரகரான கேது உறுதிப்படுத்துகிறார். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்ள விருச்சக ராசிக்காரர்கள் உறுதியாக இந்த வேளையில் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். பல்வேறு வகையான தடை தாமதங்கள் அனைத்துமே தங்களுடைய வாழ்வில் இருந்து தகர்த்தெறியப்பட்டு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் உறுதியாக கிடைக்கக்கூடிய வகையில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகையான நன்மைகள் தடையின்றி உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.